ஹாய் காய்ஸ், வாங்க தம்ப்நெயில் பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும் என்ன செய்ய போகிறேன்னு. வாங்க, புடலங்காய் உசிலி இல்லை புட்டுன்னு சொல்லுவாங்க. கடலப்பருப்பு, காஞ்ச மிளகா, உப்பு, மஞ்சத்தூள்லாம் போட்டு அரைச்சி வச்சுக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி உளுந்தப்பருப்பு கடலப்பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இந்த கேப் இந்த கேப்பில் நாம் வெங்காயம், பச்சை மிளகா, கறிவேப்பிலை எல்லாம் துருவா நறுக்கி வச்சதை நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நாம் கடலப்பருப்பை நல்லா அரைச்சோம்ல, தொ கொர கொரன்னு அரைச்சிக்கணும், ரொம்ப அரைக்கக்கூடாதுங்க. நைஸாக அரைச்சா நல்லா இருக்காது. அதில் மஞ்சத்தூள், உப்பு, காஞ்ச மிளகா போட்டு அரைச்சி நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டேன். பொடலங்காயை வேக வச்சு வச்சுக்கலாம். ஒரு வேணால் ஒரு விசில் போட்டுக்கோங்க. கடலப்பருப்பு இந்த மாதிரி உசிலி உசிலி பண்ண போகிறோம்ல, உசிலின்னுவாங்க, போ போ இதுன்றுவாங்க, புட்டுன்னு சொல்லுவோம். புட்டுன்னு தான் சொல்லுவோம் நாங்கள். இந்த மாதிரி கடலப்பருப்பு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கணும். நல்லா ரோஸ்ட் பண்ணிட்ட பிறகு தான் நம்ம பொடலங்காயை சேர்க்கணும். இல்லாட்டி நல்லா கொத கொதன்னு இருக்குங்க, நல்லா இருக்காது. இது எங்கள் வீட்டில் ஒரே சீட்டிங்கில் காலி ஆகிடும். நல்லா கடலப்பருப்பு நல்லா பொன்னிறமாக வ வறுத்த பிறகு தான் நம்ம பொடலங்காயை சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி சேர்த்தாக்கா நல்லா இருக்காதுங்க, கொத கொதன்னு இருக்கும், டேஸ்ட் இருக்காது. பொடலங்காயை போட்டு அப்புறமே நல்லா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நம்ம ரோஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கணும், கை விடாத பண்ணிகிட்டே இருக்கணும். அடிகனமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. கடாயோ சாஸ்பேனோ ஏதோ சம்திங் ஏதோ எடுத்துக்கோங்க, தவா எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பண்ணிவிட்டு டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Thank you for வாட்சிங்.